பாரம் தூக்கி வாகன விபத்து தொடர்பில் சந்தேக நபர்களை நீதிமன்றில் ஆஜர்படுத்திய பொருளை போலீஸ் அதிகாரிகள் அது தொடர்பில் விளக்கம் அளித்தனர். நேற்று காலை 7:45 மணியளவில் பொருளை கணத்தை சுற்றுவட்ட பகுதியில் குறித்த விபத்தில் ஒருவர் பலியானதோடு 7 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். 6 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 2 மோட்டார் வண்டிகள் சேதமாகியுள்ளன. காயமடைந்தவர்களில் 2 போலீஸ் அதிகாரிகளும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவரும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த 4 பேரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. குறித்த பாரம் தூக்கி ரக வாகனத்தை செலுத்திய சாரதி கஞ்சா போதைப்பொருள் பயன்படுத்தியுள்ளமை தொடர்பில் கொழும்பு உதவி சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு அறிக்கை பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீசார் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்தனர். பாரம் தூக்கி வாகனத்தின் இயந்திரத்தை இயக்குவதற்கான சுவிட்ச் மாத்திரம் இயங்கியதாகவும் இயந்திரத்தை நிறுத்துவதற்கான சுவிட்ச் செயற்படவில்லை எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இயந்திரம் அதிகம் வெப்பமடைந்திருந்தமையினால் வாகனத்தின் பிரேக் இயங்காது என்பதை தெரிந்து கொண்டே குறித்த சாரதி குறித்த பாரம் தூக்கியை செலுத்தியுள்ளார். சுமார் 200 மீட்டர் வரை பிரேக் செயற்படாமல் பாரம் தூக்கி முன்னோக்கி சென்றிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அரச மோட்டார் திணைக்கள பரிசோதகர்கள் மேற்கொண்ட பரிசோதனையில் அதன் பிரேக் கட்டமைப்பு செயலிழந்துள்ளமை தெரிய வந்ததாகவும் பிரேக்குக்கு தேவையான உராய்வு எண்ணெயும் காணப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. பிரேக் இயங்காதென தெரிந்து கொண்டே உரிய வாகனத்தை சாரதி செலுத்தியிருப்பதாகவும் விபத்து இடம்பெற்ற போது இடது பக்கத்துக்கு திருப்பி மயான பகுதிக்கு வாகனத்தை செலுத்தியிருந்தால் குறித்த பாரிய விபத்தை தவிர்த்திருக்க முடியும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் குறித்த பாரம் தூக்கி வாகனத்தின் உரிமையாளர் அதனை உரிய முறையில் பேணாமை குறித்து விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறான வாகனங்களை செலுத்தும் சாரதிக்கு 8 முதல் 12 மணித்தியாலங்கள் சேவையில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதோடு அதற்கு முன்னர் 10 மணித்தியாலம் ஓய்வு வழங்கப்பட வேண்டும் எனவும் அவ்வாறான ஓய்வு வழங்கப்பட்டிருக்கவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பாரம் தூக்கி ரக வாகனத்தை செலுத்தும் போது சாரதி மிகுந்த உளைச்சலுடனும் அழுத்தத்தோடும் இருந்தமை தெரிய வந்துள்ளது. வாகனத்தின் இலக்க தகடுகள் கூட இல்லாத நிலையில் கடதாசியொன்றில் எழுதி வாகன இலக்கம் ஒட்டப்பட்டிருந்ததாகவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் பிரதிவாதி சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றில் கருத்துரைக்கையில் 10 கிலோமீட்டர் வரை எவ்வித பிரச்சனையுமின்றி பாரம் தூக்கி வாகனம் செலுத்தப்பட்டுள்ளது. திடீரென பிரேக் செயலிழந்தமையினால் அதனை கட்டுப்படுத்த முடியாத நிலைமை காணப்பட்டதாகவும் அதன் காரணமாகவே கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் பயணித்திருப்பதாகவும் குறித்த வாகனத்தை செலுத்துவதற்கு தேவையான சான்றிதழ்களை அவர் கொண்டிருந்ததாகவும் சட்டத்தரணி குறிப்பிட்டார். சந்தேக நபர் கஞ்சா போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்ட போதும் அவ்வாறான போதைப் பொருளை அவர் 4 தினங்களுக்கு முன்னரே பயன்படுத்தியுள்ளதாக சட்டத்தரணிகள் குறிப்பிட்டனர். இந்நிலையில் தமது கட்சிக்காரரினால் உயிரிழந்த நபருக்கு இழப்பீட்டுத் தொகையை வழங்க தயாரெனவும் பிரதிவாதிகளின் சட்டத்தரணி குறிப்பிட்டார். எதிர்த்தரப்பு வாதங்களை ஆராய்ந்த நீதிமன்றம் குறித்த பாரம்தூக்கி வாகனத்தின் உரிமையாளரை 5 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கவும் சாரதியை விளக்கமறியலில் வைக்கவும் உத்தரவிட்டுள்ளது.